சொல்லுவோம், அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்ட்டு. இங்கதான் நம்ம மனிதனே கடவுள் அப்படின்னு. அவன் தன்னைத்தான் செதுக்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு திறன் பெற்றவன். ஏன் ஒரு அறிவை போய் பள்ளத்தாக்குன்னு சொல்லணும்? அறிவு ரொம்ப நல்ல விஷயம் தானே, எல்லாத்தையும் கத்துக்க வேண்டியது தானே. அறிவும் அது ஒரு பள்ளத்தாக்குதான் எப்ப தெரியும்னா, அறிவுகளை நம்ம சேகரிக்கலாம், ஆனா அதுல நம்ம சிக்கி கொள்ளக்கூடாது. எனக்கு இவ்வளவு புக்கு படிச்சுட்டேன், எனக்கு இத்தனை ஞானம் இருக்கு, எதுல கேள்வி கேட்டாலும் என்னால பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த இதுதான் நம்மள பள்ளத்தாக்குல சிக்க வைக்குது. அந்த அறிவு எல்லாத்தையும் நீங்க கத்துக்கோங்க, தப்பு இல்லை. ஆனா அறிகிறவன் யார்? அத சாட்சி பாவமா பாத்தீங்கன்னா அந்த அறிவு பள்ளத்தாக்கின் சிகரத்துக்கு நம்ம போயிடலாம். இப்ப கிடைச்ச வாய்ப்பை ஒரு நன்றி உணர்வோட ஒரு ஆனந்தத்தோட அனுபவிச்சோம்னா அது ஒரு சமநிலையில நம்மள வைக்கும். இணைந்திருக்கும் ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிமையான மாலை வணக்கம். இந்த ஏழு பள்ளத்தாக்குகள் அப்படிங்கிற ஒரு புக்கு, இதுல நம்ம முதல்ல பார்க்கும்போது, இப்ப முதல்ல அவரோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனே என்ன அப்படின்னா, மனிதன் ஏன் இப்படி இருக்கான்? நமக்கு மனிதன்னா எப்பவுமே ஒரு ஒரு குழப்பத்துல இருக்க மாதிரியே இருக்கும். அவனை சுற்றி உள்ள இயற்கை அப்படி இல்லை, ஆனா மனிதன் மட்டும் ஒரு குழப்பத்திலேயே இருக்க மாதிரி இருக்கு. ஏன் அப்படி இருக்கா அப்படின்னா, மனிதன் மட்டும்தான் தான் பிறந்த நிலையிலிருந்து வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நிலையில இருக்கான். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, மரங்கள், தாவரங்கள், மற்ற விலங்குகள் எல்லாமே இருக்கு. மனிதன் அந்த காலத்துல குகையில வாழ்ந்த காலத்துல இருந்து அவைகள் எல்லாம் இருக்கு. ஆனா அவைகள்ல பெரிய மாற்றங்கள் எதுவுமே வரல. அது லட்சக்கணக்கான வருஷம் முன்னாடியே இருக்கான்னு கூட சொல்றாங்க. அந்த மாற்றம் இல்லை. ஆனா நம்ம இப்ப எந்த நிலையில இருக்கோம் நமக்கே தெரியும். நமக்குள்ள எவ்வளவு மாற்றங்கள், எத்தனை ஒரு தேடுதல்கள் இருந்தாலும் நிறைவடையாம இருக்கு. இந்த நிறைவடையாத தன்மைதான் அவனை திருப்ப திருப்ப அந்த தேடுதல், அந்த திரும்பி திரும்பி அந்த தேடுதல்ல அவனை வந்து ரொம்ப ஊக்குவிக்கும். ஏன்னா அந்த நிறைவடையாத தன்மை அவனுக்குள்ள இருக்கு. அதனால அவனோட பயணம் முன்னேறும் பயணமாவே இருக்கு. இதுல மனிதன் வந்து ஒரு முரண்பாடு உள்ளவன். நம்ம எந்த ஒரு மிருகத்துக்கோ உயிரினத்துக்கோ கிடைக்காத ஒரு தனிச்சிறப்பு, முரண்பாடு மிக்கவன். ஒரு எல்லை ஒரு எல்லைக்கும், அதாவது அவன் மனிதனாவும் இருப்பான், சம்டைம் மிருகமாவும் இருப்பான். மிருகத்தன்மை உள்ள குணங்களும் அவனுக்குள்ள இருக்கும். நம்ம எதெல்லாம் மனிதத்தன்மைன்னு சொல்றோமோ அந்த குணங்களும் அவனுக்குள்ள இருக்கும். இந்த முரண்பாட்டு தன்மை தான் அவனோட தனிச்சிறப்பு அப்படிங்கிறது. அவன் தனித்துவமா இருக்கிறதுக்கு காரணமே அந்த முரண்பாடு.
அந்த முரண்பாடு உள்ள தன்மையினால மட்டுமே மனிதன் வளர்ச்சி அடைகிறான் அப்படின்றது. அந்த தனித்துவம் மிக்க அந்த சிறப்பு மிக்க தன்மையால் மட்டுமே அவன் வளர்ச்சி அடைகிறான். இப்ப எல்லா மிருகம் அந்த உயிரினங்கள்லாம் வரும் பொழுது உயிரமைப்புன்றது முதல்ல வந்துடுமா, இருப்பு அதாவது அந்த தன்மைங்கிறது அதுக்கப்புறம் தான் வரும். மனிதனுக்கு மட்டும்தான் இருப்பு தன்மை முதல்ல வந்துடும். அவனோட அமைப்பு திட்டம் அது வந்து ஃப்ரீ வில்லா இருக்கும். அந்த சுதந்திரம் தான் அவனோட அழகு. எல்லாமே திட்டமிட்டவைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்ட்டு. இங்கதான் நம்ம மனிதனையே கடவுள் அப்படின்னு. அவன் தன்னைத்தான் செதுக்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு திறன் பெற்றவன். அதனாலதான் இந்த வலியும் வேதனையும் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்க மிருகங்களோட கண்களை கூட பாத்தீங்கன்னா எந்த பதட்டமோ ஒரு இதுவோ இருக்காது அந்த கண்கள்ல. ஏன்னா அவ எப்பவுமே நிகழ்காலத்துலதான் வாழும். நம்ம தான் இந்த கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் இடையில ஊசலாடி கொண்டு இருப்போம். அதனால எப்பவுமே நம்ம கண்கள்ல ஒரு அச்சமும் பயமும் நடக்காதோங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். ஏன்னா நமக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதைகள் நிறைய இருக்கு. அதுல முக்காவாசி சரியான பாதை நம்ம தேர்ந்தெடுக்கிறதும் இல்லை. நம்ம தோல்வி அடைஞ்சிருவோமோன்ற எண்ணமே அவனுக்கான அந்த உத்வேகத்தை அதிகப்படுத்துதான். அதுதான் அவனுக்குள்ள பதட்டத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அவனுக்கு தெரியும் தோல்வின்னு ஒண்ணு இருக்கு, இந்த பாதையில நம்ம முன்னேறோமா பின்னேறோமா எப்படி நான் இருக்கிறோம், தன்னைத்தானே அவன் அனலைஸ் பண்ணக்கூடிய திறன் படைத்தவனா மனிதன் இருக்கிறது தான் இந்த மனிதன் அப்படிங்கிற ஒரு பிறவிக்கு இத்தனை குழப்பங்களை ஏற்படுத்துது. இதற்கு ஒரு சின்ன கதை சொல்றாரு. ஒரு பெண், அவ வந்து இந்த மாதிரி ஆன்மீக தேடல் உள்ளவங்க. இந்த ஆன்மீக தேடல் உள்ளவங்கன்னு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு போவாங்க இல்லையா? சில குருமார்கிட்ட போய் கத்துப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு நிறைவடையாத தன்மை இருக்கும், இன்னொரு குருமார்கிட்ட போவாங்க. இப்படி நிறைய குருமார்கிட்ட போய்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப ஜபார் சாதிக் அப்படிங்கிற ஒரு துறவிட்ட, அவர் மிக ஒரு சிறந்த துறவி, உயர்ந்த துறவி அப்படின்னு கேள்விப்பட்டு அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவர் அவங்கள பத்தி மத்தவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு போயிருக்கு, நிறைய விஷயத்த கத்துக்கிட்டு வந்திருக்காங்க, இவங்க ஒரு உயர்ந்த ஞான நிலையில இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த முறையும் தெரியுது, இந்த முறையும் நம்ம அதானே நினைப்போம், அங்க போய் கத்துக்கிட்டோம் இங்க போய் கத்துக்கிட்டோம்னா நம்ம நிறைய கத்துக்கிட்டோம் அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ள இருக்கும். அந்த மாதிரி உணர்வு நிலையில அந்த துறவிட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்னோட நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் சொல்றாரு, நான் இப்ப விடை அளிக்கல, நீ வீட்டுக்கு போ, என் சீடன் கிட்ட அந்த விடையை கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லி அவரு அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட அந்த சீடன் வந்து ஒரு கண்ணாடி குடுவையை கொடுக்குறான். அந்த குடுவைக்குள்ள சிவப்பு, கருப்பு, வெள்ளை அப்படின்னு மூணு கலர்ல மணல் இருக்கு. அந்த மணல் சேராம இருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பஞ்சும் இருக்கு. இத போய் எங்க குரு கொடுக்க சொன்னாரு, இதை நீங்க பஞ்ச வெளியில எடுத்துட்டு இந்த குடுவையை நல்லா நீங்க குலுக்கணும்.
அதுதான் உங்க நிலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி அவங்களும் அவங்க எடுத்துட்டு நல்லா குலுக்கிட்டு பார்த்தா மொத்தமா அப்படியே ஒரு சாம்பல் நிறமா ஆயிடுச்சு. அதாவது நம்ம நிறைய விஷயத்த தேடுறோம்னும் போது குழப்பமும் நமக்குள்ள அதிகமா தான் இருக்கும். அது உயர்ந்த நிலைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நம்ம தேடுதல் கரெக்டா இருக்கான்னு நமக்கே தெரியாது. நம்ம செய்யறது கரெக்டானு நம்ம இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல ஷுவராகவும் இல்லை. இப்படி ஒரு ஆச்சரியம், இப்படி ஒரு வியக்கத்தக்க தன்மை மனிதனுக்கு இப்படி கிடைக்குது. அதனாலதான் அவனுக்கு வந்து பாதுகாப்பற்ற தன்மையும் இருக்கு. நிறைய நம்ம ஆன்மாக்கள் பத்தி படிச்சுப்போம், அது சாகசம் நிறைந்தது, ஆர்வம் நிறைந்தது. இந்த சாகசம் பண்றவங்களுக்கு எப்பயுமே பாதுகாப்பு இருக்காது. அந்த பாதுகாப்பற்ற தன்மையில தான் நம்மளோட அத்தனை உணர்வுகளும் சிக்கி இருக்கு. அவன் அந்த பாதையில சிக்கிறான், நிலையற்ற தன்மையில இருக்கிறான், அதுல பற்றும் கொண்டு இருக்கான். இதுதான் அவனை ஒரு என்னது புல் அண்ட் புஷ் மாதிரி எந்நேரமும் அவனை வந்து ஒரு வதைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுக்கு நம்ம என்னதான் செய்யறது? இப்படியே இருந்ததுன்னா எதுலையுமே அவனுக்கு வந்து ஒரு அதீத ஒரு பிரியம் வரும், அப்புறம் அதீத வெறுப்பும் வரும். அதான் அந்த முரண்பாடு. இதை என்ன செய்யலாம், எப்படி வந்து இந்த இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்? இதுக்கு நிறைய நம்ம சத் சங்கம் போறோம், நிறைய புத்தகங்களை படிக்கிறோம், அதுல நிறைய கிடைச்சதுன்னா அந்த பெண் மாதிரி கொஞ்சம் குழப்பத்தையும் கூட தான் இருக்கும் இல்லையா? இதுக்கு ஒரு சிறந்த ஒரு சுஃபி துறவி. இந்த சுஃபிக்கள் எப்பயுமே வந்து தத்துவவாதிகள் கிடையாது, யதார்த்தவாதிகள். தத்துவவாதிகள்னா என்ன, யதார்த்தவாதிகளுக்கு என்ன வித்தியாசம்? இந்த தத்துவவாதிகள் எல்லாமே தர்க்கம் மூலமாவே தீர்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனா சுஃபி துறவிகள் அப்படி இருக்க மாட்டாங்க, யதார்த்தவாதிகள். எது இருக்கோ அதை நான் சொல்லிட்டு போறேன், நீ எடுத்தா எடுத்துக்கோ, இல்லாட்டி இல்ல. மாதிரி ஒரு சுஃபி துறவிதான் ஹல் அஜாத். அவர்தான் இந்த ஏழு பள்ளத்தாக்க பத்தி குறிப்பிட்டிருக்காரு. அத ஓஷோ தன்னோட புரிதல் மூலமா அந்த பள்ளத்தாக்க அந்த இதுல எழுதியிருக்காரு. இந்த பள்ளத்தாக்குகள் ஏன் இதை ஏழு பள்ளத்தாக்குகள்னு வச்சாங்க? இந்த ஏழுன்றதுக்கு பாருங்க, ஏழு வண்ணங்கள், ஏழு பிறவிகள் கூட சொல்றோம். அதை கூட சமீபத்துல கேள்விப்பட்ட அந்த ஏழு பிறவிகள் இல்ல, நம்ம ஏழு பிறவி இல்ல, ஒரு ஒரு நிலை, அந்த ஏழு நிலை நம்ம சொல்றோம்ல, இன்ஃபன்ட் சோல், சைல்டு சோல், அந்த யங் சோல், அந்த மாதிரி அதுல ஏழு நிலைகள்லயும் ஆயிரக்கணக்கான பிறவிகளை நம்ம எடுக்கிறோம். ஆமா, ஏழு சுரங்கள், ஆஹ் ஏழு கடல்கள், நிறைய இருக்கு ஏழுங்கிறதுக்கு. அது ஏழுன்றதே ஒரு ஈர்ப்பு உள்ளதா இருக்குமோ? நம்ம உடம்புல இருக்க சக்கரங்கள் ஏழு சக்கரங்கள், அதுல ஏழாவது சக்கரம் தான் நம்ம எட்டு எட்டி பிடிக்கக்கூடிய சக்கரம், மத்ததெல்லாம் நம்ம உடல்ல இருக்கு. அந்த ஏழு பள்ளத்தாக்குகள்ல ரொம்ப அழகா சொல்றாங்க மனிதனோட டிராவலை பத்தி. ஏன் அதை பள்ளத்தாக்குன்னு அப்படி சொல்றாரு?
பள்ளத்தாக்குனா என்ன? ஒரு பள்ளத்தாக்கு இருந்தா கண்டிப்பா ஒரு சிகரமும் இருக்கணும். ஒரு சிகரம் இருக்கும் போதுதான் நடுவுல பள்ளத்தாக்கு வர முடியும் இல்லையா? ஏன் அப்ப அதை பள்ளத்தாக்குன்னு சொல்லணும்? ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம நல்லதுன்னு நினைச்சிருப்போம், ஆனா அங்க சிக்கிருவோம். இந்த பள்ளத்தாக்குல தொலைந்து போகாம இருந்தா அந்த சிகரத்தை அடையலாம் அப்படின்னு அந்த ஏழு பள்ளத்தாக்குக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாங்க. இதுல அந்த புத்தகம் நம்ம மிருதாது புத்தகத்துல சொல்லுவாங்க, இந்த புத்தகத்தை இந்த தேடுதல் இல்லாதவங்க தயவு செஞ்சு தொட வேண்டாம், ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லு. ஏன்னா இது அதை தேடுதல், அந்த புரிதல் உள்ளவங்க கைக்கு மட்டுமே அந்த புத்தகம் புத்தகமா தெரியும். மத்தவங்களுக்கு அது வெறும் கதையாத்தான் தெரியும். அந்த புத்தகத்துல ஞானம் அவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். இதத்தான் அவங்க சொல்றாங்க. இது வெறும் ஆவல் கொண்டவர்களுக்காகவோ அறிவு பூர்வமா சிந்திக்கிறவங்களுக்காகவோ இல்ல, இது உண்மையான தேடுதல் உள்ளவருக்கான புத்தகம். இந்த ஏழு பள்ளத்தாக்குகளும் மனிதன் தன் வாழ்க்கையில ஒரு நிலையிலேயாவது கண்டிப்பாக கடந்து போகக்கூடிய பள்ளத்தாக்கு தான். இதுல இருந்து யாருமே தப்ப முடியாது அப்படிங்கிறார். அந்த ஒவ்வொரு பள்ளத்தாக்க பத்தியும் ரொம்ப அழகா இதுல விவரிச்சு சொல்லியிருக்காங்க. முதல் பள்ளத்தாக்க பத்தி இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி பார்ப்போம். இந்த பள்ளத்தாக்குல எப்படி நம்ம தொலைந்து போகாம வெளியில போறது? எப்பவுமே ஒண்ணுதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம அதை பள்ளம்னா எப்பவுமே கெட்டதுன்னு நினைப்போம், உயரம்னா நல்லது, அந்த இருள்னா கெடுதி, ஒளினா நல்லது. இதெல்லாம் அந்த பள்ளத்தாக்குகளை கடக்கிற வரைக்கும் அந்த இருமைத்தன்மை விலகும் போது எல்லாமே நல்லது. யாருமே கெடுதி இல்லை, எந்த நிகழ்வுமே கெடுதி இல்லை, யா எந்த மனிதனும் கெடுதி இல்லை, எந்த நினைவுகளும் கூட கெடுதி இல்லை. இந்த மாதிரி ஒரு நிலை நமக்கு வருமா அப்படின்னா அந்த ஏழாவது பள்ளத்தாக்குல நீ புரிஞ்சுப்ப. அது வரைக்கும் ஒவ்வொரு பள்ளத்தாக்கு நீ போகும்போது இது என் வீடு அல்ல, இது என்னோட இருப்பிடம் அல்ல, இங்க நான் வந்து ஒரு அதிதி, ஒரு விருந்தாளி மட்டுமே அப்படின்ற ஒரு பாவனையில ஒவ்வொரு பள்ளத்தாக்கையும் நம்ம கடந்தோம்னா நம்மள வீடான அந்த ஏழாவது பள்ளத்தாக்குக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுதான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனா இருக்கு. இந்த முதல் பள்ளத்தாக்கு அப்படின்னும் போது நிறைய அறிவின் பள்ளத்தாக்கு. நம்ம சின்னதுல இருந்து நம்மளை வளர்த்தவங்க சொல்லியிருக்காங்க, அறிவு, நமக்கு அறிவு இருக்கணும், அறிவு இல்லாதவங்க வாழ்க்கையில முன்னேற முடியாது. அறிவுன்றது நம்ம படிப்பு முறையில இருந்தாலும் சரி, இல்ல எந்த துறையில இருந்தாலும் சரி, நீ அறிவார்ந்தவனா இருந்தாதான் மதிப்பாங்க. ஆனா அவர் அறிவையே பள்ளத்தாக்கு அப்படிங்கிறார். அதுதான் அந்த புக்கோட ஒரு அழகே. எதெல்லாம் நம்ம உயர்ந்ததுன்னு நினைக்கிறோமோ அதுவுமே பள்ளத்தாக்குலதான் இருக்கு அப்படின்னு. ஏன் ஒரு அறிவை போய் பள்ளத்தாக்குன்னு சொல்லணும்? அறிவு ரொம்ப நல்ல விஷயம் தானே, எல்லாத்தையும் கத்துக்க வேண்டியது தானே. அதுதான் அந்த பெண்ணோட நிலை போல தகவல் அறிவு. நம்ம நிறைய தகவலை தான் நம்ம சேகரிப்போம். இன்ஃபர்மேஷன், இன்ஃபர்மேஷன், இன்ஃபர்மேஷன் நாலேஜா மாறினா கூட எந்த இடத்துல அது பள்ளத்தாக்கா மாறுது, ஏன் அதை அறிவு பள்ளத்தாக்குன்னு அவர் சொல்றாரு? நம்ம நிறைய அறிவுகளை சேகரிச்சுப்போம், ஆனா அந்த அறிவோட நம்மளை பிணைச்சுப்போம். இந்த அறிவு நான் தான், அந்த நான்ன்றதுதான் உண்மையில அங்க பள்ளத்தாக்கு சொல்றாரு. அதான் அவர் சொல்றாரு, ஒவ்வொரு பள்ளத்தாக்கும் உன் வீடு அல்ல, நீ நிறைய சேகரிச்சுதான் ஆகணும். தேடுதலே விட்டுருங்க, தேட வேண்டிய அவசியமே இல்லை, கடவுள் உன்னுள்ளதான் இருக்காருன்னு சொன்ன ஓஷோ, நீ நிறைய இடத்துல தேடுனாதான் தேடுதல் அவசியம் இல்லைன்னு உனக்கு புரியும். எப்படிப்பட்ட முரண்பாடு பாருங்க. தேடுதல் பயனற்றதுன்னு எப்ப தெரியும்னா, நீ எல்லா தேடுதல்களையும் தேடி முடிச்ச பிறகு. அத போல அறிவும் அது ஒரு பள்ளத்தாக்குதான் எப்ப தெரியும்னா, அறிவுகளை நம்ம சேகரிக்கலாம், ஆனா அதுல நம்ம சிக்கி கொள்ளக்கூடாது. எனக்கு இவ்வளவு புக்கு படிச்சுட்டேன், எனக்கு இத்தனை ஞானம் இருக்கு, எதுல கேள்வி கேட்டாலும் என்னால பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த இதுதான் நம்மள பள்ளத்தாக்குல சிக்க வைக்குது. இதத்தான் அவர் அறிவின் பள்ளத்தாக்கு அப்படிங்கிறார். இந்த தகவல தகவல் அறிவு இல்லாம யாரால வாழ முடியும்? சுத்தி முத்து சுற்றுச்சூழல் இருந்து, பெற்றோர்கள்ல இருந்து, ஆசிரியர்ல இருந்து, நம்ம சமூகத்திலிருந்து நமக்கு அறிவு, இந்த தகவல் அறிவு வந்துகிட்டே தான் இருக்கும். இதையும் மீறி நம்ம புத்தகங்கள் மூலமா, சத்சங்கம் மூலமா நிறைய தகவல் அறிவை சேகரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஆனா நீ அறிவை சேகரி, அறிவுன்றது இரு முனை கொண்ட கூர்வாள் அப்படிங்கிறார். அது என்ன இரு முனை கொண்ட கூர்வாள்? ஒரு முனையில அது அறிவு இருக்கும், இன்னொரு முறையில முனையில அறியப்படுபவன் இருப்பான். அந்த அறிவை தெரிஞ்சுக்கிறவன் இருக்கான். நீங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது அறிவு மேல இல்ல, இதை யார் தெரிஞ்சு கொண்டா, அந்த அறிந்து கொண்டவன் யார். நீங்க அந்த முனை மேல கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அங்க நீங்க அறிவு அப்படிங்கிற பள்ளத்தாக்குல சிக்க மாட்டீங்க அப்படிங்கிறது. இந்த அறிவு பள்ளத்தாக்குக்கு ஒரு சிகரம் இருக்கணும் இல்லையா? அது என்ன மாதிரி சிகரம் அப்படின்னா, அதுதான் வந்து பேலன்ஸ். எவ்வளவு நீ கற்றுக்கொண்டாலும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். கற்றது கைமண்ணாலோ எல்லாம் வாய் வார்த்தை தான், யாராலையும் வந்து நான் கற்றவன் அப்படிங்கிற ஒரு இதை வந்து விட்டு கொடுக்க முடியாது. ஆனா இங்க வந்து சிகரத்தை எதை சொல்றாரு அப்படின்னா பேலன்ஸ்ன்னு சொல்றாரு. நீ கற்ற தன்மையில எப்படி இருக்கணும். இந்த மூன்றாம் கண்ணு கூட சொல்லுவாங்க. நம்ம மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆகும்போது நிறைய காட்சிகள், நிறைய இன்ட்யூஷன், விதவிதமான லோகங்கள் எல்லாம் தெரியலாம். ஆனா அது மூன்றாம் கண்ணுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறாங்க. மூன்றாம் கண் ஓப்பனா தான் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு, அது ஓப்பன்ல தான் இருக்கு, அதுக்கு இமைகளே கிடையாது அப்படின்னு ஒரு இதுல படிச்சேன் நான். நம்ம கண்ணுக்கு அது இமை இருக்கு, மூடிக்கலாம். அது மூடவே முடியாத இமையற்ற ஒரு கண், அது எப்பவும் திறந்து இருக்கு. ஆனா நம்ம அது இருக்குன்ற விழிப்புணர்வு நமக்கு தியானத்துலதான் வருது. அப்படி வரும்போது அந்த மூன்றாம் கண் திறந்தது வழியா நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்களால செய்ய முடியாதத நம்ம செய்யும் போது நமக்கு பயங்கர பரவசம் வரும்.
இப்ப எல்லாருமே அதை பார்த்துட்டாங்கன்னு சொன்னா கொஞ்சம் குறைஞ்சிரும். உண்மையில தேர்ட் ஐல கூட ஏன் சிக்கிக்காதீங்கன்னு சொல்றாங்க, ஏன்னா அதுவும் ஒரு அறிவு தான். அந்த நாலேஜில் கூட எப்ப சிக்காம பர்ஃபெக்டா ஆகும் அப்படின்னா அதையும் நம்ம சாட்சி பாவமா பார்க்கும் போதுதான். இது எல்லாருக்கும் தெரியக்கூடியதுதான். இப்ப தெரியற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த பிறவில கிடைச்சிருக்கு, அதுக்கு நம்ம நன்றி உணர்வோட இருக்கணும். அப்படி இருந்தா அந்த சமநிலை கிடைக்கும். அப்ப அந்த அறிவு பள்ளத்தாக்கோட சிகரம் எது அப்படின்னா சமநிலை. அப்ப நம்ம அந்த அறிவு பள்ளத்தாக்க எளிதா கடக்க முடியும். ஒவ்வொரு பள்ளத்தாக்கும் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும், கவர்ச்சி இருக்கும். அந்த ஈர்ப்புல நம்ம சிக்கி இருக்கிறோன்றதே தெரியாது. இப்ப நிறைய விட்டில் பூச்சிலாம் சொல்லுவாங்கல்ல, வெளிச்சத்தை நோக்கி வந்து அது நம்ம இறப்போனே தெரியாம அது இறந்து போகும். அந்த மாதிரி இந்த கவர்ச்சி வந்து நமக்கு புரியாது. நம்ம அங்க ஈர்க்கப்பட்டிருக்கோம், நம்ம அங்க பற்று கொண்டிருக்கோம், அதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னு தெரியறதுக்கே நிறைய பிறவிகள் ஆகும். அப்ப அந்த அறிவு எல்லாத்தையும் நீங்க கத்துக்கோங்க, தப்பு இல்ல. ஆனா அறிகிறவன் யார்? அத சாட்சி பாவமா பாத்தீங்கன்னா அந்த அறிவு பள்ளத்தாக்கின் சிகரத்துக்கு நம்ம போயிடலாம். அங்க நம்ம சமநிலை அப்படிங்கிற அந்த பேலன்ஸ் ஸ்டேட் இருக்கணும். எல்லா பள்ளத்தாக்குக்கும் ஒரு நேர்மறை ஒரு எதிர்மறை சொல்றாரு. அந்த எதிர்மறைன்றது அந்த தான் என்ற அந்த இதுல சிக்கிறது, நேர்மறைன்றது சமநிலைக்கு வர்றது. நமக்கு இப்ப வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். வாய்ப்பு கிடைக்காதவங்க எல்லாம் நமக்கு கீழையோ மேலையோ எதுவுமே இல்லை. இப்ப கிடைச்ச வாய்ப்பை ஒரு நன்றி உணர்வோட ஒரு ஆனந்தத்தோட அனுபவிச்சோம்னா அது ஒரு சமநிலையில நம்மள வைக்கும். இன்றைக்கு இந்த முதல் பள்ளத்தாக்கை குறிச்சு பார்த்தோம். இனி வரும் நாட்கள்ல அந்த மிச்சம் இருக்கிற ஆறு பள்ளத்தாக்கை குறிச்சு பார்க்கலாம். வணக்கம், நன்றி.